Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வீக் ஸ்கெடியூலில் திருக்குறள் கொடுத்துருக்கோம், சரிங்களா? திருக்குறளில் என்ன அதிகாரம் கொடுத்துருப்போம்னா அன்புடைமைன்ற அதிகாரம் கொடுத்துருப்போம். ஸோ சிலபஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமே இருபத்தஞ்சு அதிகாரம் தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா அன்புன்னு கொடுத்துருப்பாங்க. அன்புனா என்னது? அன்புடைமை, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு அதிகாரமும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்கோ நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம், சரிங்களா? ஒரு அதிகாரத்திற்கு பத்து குறள் தான். ஸோ ஒவ்வொரு அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா குறள் வந்து புக் ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியிலேருந்து எடுத்து கொடுத்துருவோம். ஸோ ஒரு குறள் ஒரு அதிகாரம்னு இருக்குன்னா பத்து குறள் இருக்கும். ஸோ அந்த பத்து குறளுமே படித்தாலே போதுமானது. ஸோ திருக்குறள் வந்து மாறாது, சரிங்களா? அதே தான் இருக்க போகுது. பழைய புக்லேயும் திருக்குறள் அதே தான் இருக்கும், புது புக்லேயும் திருக்குறள் அதே தான் இருக்கும். ஸோ அப்படின்றப்ப நம்ம ஏதாவது ஒரு அதிகாரத்தை ஏதாவது ஒரு புக்கில் நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டாலே போதும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா திருக்குறளில் இருபத்தஞ்சு அதிகாரமே நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னா புக் வைஸ் திருக்குறளை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பை சிக்ஸ்த்து தமிழில் திருக்குறள் என்ன இருக்கோ அந்த என்னென்ன திருக்குறள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கட் பண்ணி அப்படி அப்படியே கொடுப்போம், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம திருக்குறளில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அதிகாரமும் படிச்சுட்டு ஸ்கூல் புக்கே ஒரு தடவை ரிவிஷன் பண்ணோன்னா ஸ்கூல் புக்கில் திருக்குறள் எங்கெங்கே இருக்கோ எல்லா திருக்குறளையும் மெர்ஜ் பண்ணி ஒரே pdf கொடுத்துருவேன். அப்படின்றப்போ உங்களுக்கு திருக்குறள் மிஸ் திருக்குறள்லேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. நம்ம இருபத்தஞ்சு அதிகாரமும் படிச்சுட்டோம், ஸ்கூல் புக்கில் இருக்க எக்ஸ்ட்ரா திருக்குறளும் நம்ம வந்து படித்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏன்னா யூனிட் எயிட்லேயும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் சம்மந்தமான கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ திருக்குறள்லேருந்து கிட்டத்தட்ட நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் கூட கேட்பாங்க. அதனால் திருக்குறள்ன்றது ரொம்ப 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 முக்கியம். அதனால் திருக்குறளில் நம்ம எந்த கொஸ்டினுமே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா கொஸ்டினுமே நம்ம வந்து அட்டன் பண்ணுற மாதிரி தான் படிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்புடைமை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? என்ன பார்க்க போகிறோம்? அன்புடைமை. அன்புடைமைன்ற அதிகாரத்தில் பத்து குறள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பழைய புக்கு பழைய புக்கில் தான் பத்து குறளுமே ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புது புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குறளோ மூணு குறளோ மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ இதில் இருக்க அதே குறள் தான் அங்கேயே எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பாருங்கள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். என்னது? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஸோ திருக்குறளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே இருபத்தஞ்சு அதிகாரமும் பார்த்துட்டு கடைசியாக வந்து ஓல்டு கொஸ்டின் பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா திருக்குறளில் நிறையா கொஸ்டின் இருக்குது. ஓல்டு கொஸ்டின் கரை கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திருக்குறள் மேக்ஸிமம் இருபத்தஞ்சு அதிகாரத்தை சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம கடைசியாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ திருக்குறளில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறளை அப்படியே கொடுத்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல கேப் விட்ருவாங்க, சரிங்களா? அப்போ இந்த ஆர்வலர்னு இதை எடுத்துட்டு கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல என்ன வரும்னு ஃபுல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க இல்லையா? அப்படி சப்போஸ் அப்படி கொடுக்கலன்னா வேறு எப்படி கேட்பாங்கன்னா இந்த புன்கண்ணீர் இருக்குது பாருங்கள், அந்த திருக்குறளை கொடுத்துட்டு இந்த புன்கண்ணீரோட மீனிங் என்ன அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம், சரிங்களா? ஸோ எப்படி வேணாலும் கேட்கலாம் கொஸ்டின்னு. நம்ம எப்படி கேட்டாலும் நம்ம வந்து எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும், சரிங்களா?
ஸோ பாருங்கள், இந்த குறள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். நம்மளோட அன்பை வந்து அடைச்சி வைக்க தாப்பாலே கிடையாது. அந்த அன்புன்றது தானாகவே வெளிப்படும். சரிங்களா? அன்புன்றதை அடைச்சி வைக்கிறதுக்கு தாழ்பால் கதவோ எதுவுமே கிடையாது. நம்ம நம்ம பாசமாக யார் மேலே ரொம்ப அதிகமாக பாசமாக இருக்கோமோ அவங்களோட துன்பத்தை பார்த்து நம்மளோட அன்பு எப்படி வெளிப்படுமா, கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் இந்த குறளோட அர்த்தம். மேக்ஸிமம் குறளெல்லாம் மொட்டை மனப்பாடம் பண்ணாதீங்க. குறள் படிக்கிறீங்கன்னா அதோட அர்த்தம் நான் ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஸோ அந்த அர்த்தத்தையும் நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு குறள் கேட்டால் ஒரு குறள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, அதோட மீனிங் நீங்கள் பார்க்காமலே சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து படிக்கணும். சரிங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். ஸோ என்னது, அன்பு அடைச்சி வைக்க தாப்பால் தேவையில்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே நம்ம அன்பு எப்படி வெளிப்படுதான், கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, சொல்லும் பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சொல்லும் பொருளும்லாம் அப்படியே பொருத்துகளை கொடுத்து கேட்பாங்க. ஆர்வலர்னா என்னன்னு பாருங்க. ஆர்வலர்னா அன்புடையவர். புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீருக்கு தான் என்னன்னு பேரு, புன்கண்ணீர். சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால இதை வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. புன்கண்ணீரை கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. புன்கண்ணீர்னா என்னது, துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும்னா என்ன அர்த்தம், பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். சரிங்களா? ஸோ செகண்ட் குறள் பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. ஸோ இந்த குறளோட ஃபஸ்ட்டு சொல்லும் பொருளும் பாருங்க. என்புனா என்னதுன்னா எலும்பு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதையும் படித்து வச்சுக்கோங்க. என்புனா என்னது, எலும்பு. இங்கே எலும்புன்றது, இங்கே வந்து என்புன்றது எது சொல்கிறாங்கன்னா உடல் பொருள் ஆவியை குறிக்கும். சரிங்களா? இந்த குறளை பொறுத்தளவுக்கு என்புன்றது என்ன சொல்கிறாங்க, உடல் பொருள் ஆவியை குறிக்கும். ஸோ அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. ஸோ என்னது, அன்பில்லாதவங்க பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே தனக்கு மட்டும்தான் ஒரு சொந்தமாக இருக்கணும், உரிமையாக இருக்கணும்னு எண்ணுவாங்களாம். ஆனால் அன்பு உடையவங்க பார்த்தீங்கன்னா தம் உடல் பொருள் ஆவி எல் நம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிறருக்காண்டி தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ என்னது, அன்பு இல்லாதவர் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே தமக்கு மட்டும்தான் வேணுன்ற மாதிரி நினைப்பாங்க. சரிங்களா? அவங்க மனப்பான்மை அப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அன்புடையவங்க என்னது, எல்லாத்தையுமே பிறருக்கு கொடுக்கறதோட தம் உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே பிறருக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த குறள் பாருங்க. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. என்னது, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னா, உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதை போல நம்ம வாழ்க்கை நெறியோட அன்பு இணைஞ்சிருக்கணுமா. என்னது, நம்ம உடம்போடு எப்படி உயிர் இணைஞ்சிருக்கு அதே மாதிரி நம்ம வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை நெறியோடு கண்டிப்பாக அன்புன்ற ஒன்று இருக்கணும். அன்பு இல்லாமல் எதுவுமே இயங்காது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், வழக்குனா என்னென்னு அர்த்தம்னா வாழ்க்கை நெறி. ஆறுயிர்னா என்னதுன்னா அருமையான உயிர். என்புனா என்னது, எலும்பு. ஸோ இது வந்து கொஞ்சம் அடிக்கடி வருது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்க, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அன்பு பார்த்தீங்கன்னா விருப்பத்தை தரும். சரிங்களா? விருப்பம் அனைவரிடமும் நம்மளை வந்து நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த அதிகாரமே பார்த்தீங்கன்னா அன்புடைமைன்றனால அன்பை வச்சு தான் மெயினாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அன்புன்றது என்னது? விருப்பத்தை தருமா. அந்த விருப்பம் என்னது? அனைவரிடமே நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ சொல்லும் பொருளும் பாருங்கள். ஈனும்னா என்னதுன்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். சரிங்களா? விருப்பம்னா இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னா வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும்ன்றதான் இந்த இடத்துல அந்த விருப்பன்றதுக்கு பொருள். சரிங்களா? ஆர்வன்றதுக்கு பொருள். ஸோ ஆர்வம்னா நிறைய மீனிங் இருக்குது. அதில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா விருப்பன்றதான் மீனிங். சரிங்களா? நண்புனா என்னதுன்னா நட்பு. ஸோ அடுத்த குறள் பார்க்கலாமா? ஸோ அஞ்சாவது குறள் பாருங்க. அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. என்னது? அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர். என்னது? அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவங்க எப்படியா? அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்களாம். ஸோ அன்புன்ற ஒன்று இருந்தால் போதும், அந்த அந்த அன்புன்ற நெறியை வந்து என்னது? அன்புனா நெறினா என்னதுன்னா வழி. சரிங்களா? ஸோ அன்புன்ற வழியை நம்ம வந்து கடைபிடிச்சா போதும், நம்ம வந்து உலகத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்வோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? வையகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகம், என்பனா என்பார்கள். ஸோ அடுத்த குறள் பாருங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அதாவது அன்பை மட்டுமே, அதாவது அன்புன்ற அறத்தை மட்டுமே நம்ம சார்ந்தது சார்ந்தது தான் என்று யாரு கூறுவோர் அறியாதவர். சரிங்களா? வீரத்திற்கும் அன்புதான் துணை. அன்பு அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அறத்துக்கு மட்டும் சார்ந்தது என்றும் கூறுவோரை யாருன்னு சொல்கிறாங்க? அறியாதவங்க. அறியாதவங்க தான் அன்பை வந்து அறத்துக்கு மட்டும் உரியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்புன்றது வீரத்திற்கும் துணை புரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. சரிங்களா? அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஸோ இதில் மரம்னா என்னன்னு பாருங்க, வீரம், கருணை. சரிங்களா? மரம்னா ச மரம்னா என்னது? வீரம், கருணை, வீரம் இரண்டிற்குமே அன்புதான் அடிப்படை என்பதுதான் இதன் பொருள். மரம்னா என்னது? அதாவது கருணைக்கும் அன்புதான் அடிப்படை, வீரத்துக்கும் அன்புதான் அடிப்படைன்னு சொல்லி சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ அடுத்த குறள் பாருங்க. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஸோ எலு எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். ஸோ என்னது?
அதாவது என்பில்லாத என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எலும்புள்ளாத எலும்பில்லாத உயிர்களை எப்படி வெயில் அழிப்பது போல. வெயில் என்னது? அதாவது வெயில் வந்து அந்த சூடு படபட படபட அந்த தோலெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதான் எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை கண்டிப்பாக அறம் வருத்தி அழிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க, சரிங்களா? ஸோ என்பிலதுனா எலும்பு இல்லாதது. ஸோ எலும்பு இல்லாதது எது? எக்ஸாம்பிளுக்கு புழுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ புழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலில் போக முடியாது, வெயிலில் போனால் அது வந்து செத்து போயிடும். ஸோ அதான் அதில் வந்து சொல்ல வராங்க. ஸோ அன்பிலதுனா என்னது? அன்பில்லாத உயிர்கள். ஸோ ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்பில்லதுனா என்னது? என் எலும்பு இல்லாததுக்கு தான் என்பிலது. ஸோ இந்த இது ரொம்ப முக்கியம், அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த குறள் பாருங்க. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. ஸோ என்னதுன்னா பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மரம் வந்து என்னது? தளிர்க்காதான். ஸோ பாலை நிலத்தில் உள்ள வா பாலை நிலத்தில் மேக்சிமம் மரமே இருக்காது, சரிங்களா? ஸோ பாலைவனத்தில் மரமே இருக்காது. ஆனால் இது வந்து ஒரு கற்பனையாக சொல்லியிருக்காங்க. பாலைவனத்தில் உள்ள மரம் எப்படி இருக்குமா? வாடிப்போன மரம், மரமே இருக்காது, ஆனால் வாடிப்போன மரம் பொழைக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுபோல் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வளரவே மாட்டாங்கன்றதான் சொல்ல வராங்க. அன்பு, அதாவது நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர மாட்டாங்க. ஸோ சொல்லும் பொருளும் பாருங்கள். அன்பகத்து இல்லா. ஸோ இதை எப்படி பிரிக்கலான்னு பாருங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? என்னென்ன அந்த பிரிக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்பகத்து இல்லா. ஸோ இதை எப்படி பிரிப்பீங்க? அங்கே பாருங்கள், மூணாக பிரியுது. இந்த மூணாக பிரியறதெல்லாம் தனியாக நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு நோட்ஸ் போட்டு எழுதும்போது மூணாக பிரியிற பிரித்து எழுதுகளாக பார்த்தா தனியாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அன்பகத்து இல்லா எப்படி பிரிப்போம்? அன்பகத்து கூட்டல் இல்லான்னு அப்படியே கூட பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. ஸோ இப்படி தான் பிரிக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியம், சரிங்களா? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. அதாவது என்னென்னா அன்பு உள் அன்பு உள்ளத்தில் இல்லாதன்னு அர்த்தம், சரிங்களா? அன்பு இல்லாத உள்ளத்தில்னு அர்த்தம். ஸோ வன்பார்க்கன்னா என்ன, எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். வன்பார்க்கன்னா வன்பால் கூட்டல் கண்ணுன்னு பிரிக்கிறாங்க, சரிங்களா? வன்பார்க்கண்ணை நம்ம வன்மை கூட்டல் பார்க்கன்னு பிரிச்சிடக்கூடாது, சரிங்களா? எப்படி பிரிக்கலாம்? வன்பால் கூட்டல் கண் பிரிக்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா வன்பால்னா பாலை நிலத்தின் அர்த்தம். அடுத்து தளிர்த்தற்று, இதை எப்படி பிரிக்கிறான்னு பாருங்க. தளிர்த்து கூட்டல் அற்று. ஸோ தளிர்த்தது போல, தளிர்த்த தளிர்த்தற்றுனா என்ன அர்த்தம்னா தளிர்த்தது போலன்னு அர்த்தம். அடுத்து வற்றல் மரம்னா வாடிய மரம்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அடுத்த குறள் பாருங்க. புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு என்பில் அவருக்கு. அதாவது நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு பார்த்தீங்கன்னா கை கால் முதலிய உடல் உறுப்புகள் இருந்தும் என்ன பயன்? எனது நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு உடல் உறுப்புகள் இருந்து என்ன பயன்றதான் கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ புறத்துறுப்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள், எவன் செய்யும்னா என்ன பயன், அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அதாவது அன்புன்னு அர்த்தம். சரிங்களா? அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அன்பை தான் சொல்லி இந்த இதில் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த குறள் பாருங்க, பத்தாவது குறள். ஸோ அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். எனது அன்பு செய்வது தான் உடம்புல வந்து உயிர் இருப்பதற்கு அடையாளம். ஸோ அன்பில்லாதவர் பார்த்தீங்கன்னா உடம்பு, அதாவது அன்பில்லாத உடல் எப்படி இருக்கும்னா வெறும் தோலால் மூடப்பட்ட ஒரு எலும்பாத்தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே வந்து என்னது உயிர் இருக்காது. அதாவது அன்புன்றது அன்பு செஞ்சவங்க மட்டும்தான், அவங்க மட்டும்தான் உடம்பு, அவங்க உடம்புல மட்டும்தான் உயிர் இருக்கிறதா அர்த்தமா. ஸோ அன்பில்லாதவங்க பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வந்து வெறும் தோலால் மூடப்பட்ட ஒரு எலும்பு தான், அவங்கள்ட்ட உயிருன்ற ஒன்றே கிடையாது. அன்பு இல்லாத அன்பு இல்லாதவங்கள்ட்ட உயிருன்ற ஒன்றே கிடையாதுன்ற மாதிரி தான் இதில் வந்து சொல்ல வராங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா பத்து குறளும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்க மறந்துட்டேன். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருக்குறள், அதாவது திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன், திருவள்ளுவர்னா யார், ஸோ அவர் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர், ஸோ என்னென்னலாம் அவர் வந்து திருக்குறளில் இது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் இதாக நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஃபுல் இதை வந்து திருக்குறள் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே நான் அடுத்த வீடியோவில் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், திருக்குறளை இயற்றியவர். ஸோ திருக்குறளை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய காலம் என்னது? கிமு முப்பத்தி ஒன்று. இதனை தொடக்கமாக கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. ஸோ திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடப்படுகிறது? ஸோ இந்த வருஷம் திருவள்ளுவர் ஆண்டு எப்படி, ஸோ இந்த வருஷத்தோட திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலு நடக்குதா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அதை எப்படி கண கால்குலேட் பண்ணலான்னா, இப்போ நடைமுறை ஆண்டு என்னது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா, அதோட முப்பத்தி ஒன்றை கூட்டிக்கங்க. சரிங்களா? கூட்டினா என்ன வரும்? ஆறு வருமா? ஸோ ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு. அப்போ திருவள்ளுவர் ஆண்டு இந்த வருஷத்தோட திருவள்ளுவர் ஆண்டு எத்தனை? ரெண்டாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ இப்படி தான் திருவள்ளுவர் ஆண்டு வந்து கணக்கிடப்படுவாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இவர் வந்து என்ன பெயர்களால் அழைக்கப்படுகிறார்னா சென்னா போதர், தெய்வ புலவர், நாயனார் என வேறு பெயர்களாலும் இவர் வந்து போற்றப்படுகிறார். ஸோ இன்னும் நிறைய பேர் இருக்குது. சரிங்களா? நான் அதை அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சென்னா போதார், தெய்வ புலவர், நாயனார். ஸோ இப்படியெல்லாம் இவர் வந்து போற்றப்படுகிறார். சரிங்களா? ஸோ அடுத்து நூல் குறிப்பு பாருங்கள். இந்நூல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ இன்பத்துப்பால், காமத்துப்பால் ரெண்டுமே ஒன்று தான், கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. ஸோ அறத்துப்பால், இப்பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பெரும் பிரிவுகளை கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள். ஸோ இதே மாதிரி ஒன்று பார்த்துருப்போம். இதில் நாலடியாரில் பார்த்துருப்போம். நாலடியார்லையும் பார்த்தீங்கன்னா மூன்று பால் இருக்குது.
இந்நூல் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. ஸோ ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எத்தனை குறள்கள்? பத்து குறள்கள் இருக்கா. மொத்தம் எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எல்லாமே பேசிக் தெரிஞ்ச விஷயம்தான். இது பார்த்தீங்கன்னா திருக்குறள் பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள். சரிங்களா? இந்நூலை பார்த்தீங்கன்னா முப்பால் பொதுமறை தமிழ்மறை எனவும் கூறுவர். இந்நூலை எப்படி கூறுவாங்களா? முப்பால் பொதுமறை தமிழ்மறை எனவும் கூறுவர். சரிங்களா? ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எதுன்னு டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. சரிங்களா? திருக்குறளில் பார்த்தீங்கன்னா அன்புடைமை அன்புடைமை இனியவை கூறல் ஆகிய அதிகாரங்கள் பாடப்பகுதியாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, திருவள்ளுவர் ஆண்டு கணக்கீடு முறை கொடுத்துருக்காங்க பாருங்க. திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுவாங்கன்னா நடப்பாண்டுல இருந்து நம்ம முப்பத்தி ஒன்று கூட்டினா அதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு. சரிங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, திருக்குறளை இயற்றியவர் யார்? ஸோ திருக்குறளை இயற்றியவர் யார்? நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். சரிங்களா? இதெல்லாம் சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கனால நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ திருக்குறளை இயற்றியது யார்? திருவள்ளுவர். திருக்குறள் டேஸ் பிரிவுகளை கொண்டது. ஸோ திருக்குறள் டேஸ் பிரிவுகளை கொண்டது, மூன்று பிரிவுகளை கொண்டதா? ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா முப்பால்களை கொண்டது. எத்தனை அதிகாரங்கள்? ஆயிரம் சாரி நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டது. சரிங்களா? மூன்று பால்களை கொண்டது, நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொண்டது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்களை கொண்டது. திருக்குறள் டேஸ் என போற்றப்படுகிறது. திருக்குறள் என்னது? உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. திருக்குறள் டேஸ் என போற்றப்படுகிறது, உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. அடுத்து பாருங்க, திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? திருக்குறளில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சரிங்களா? மீதி இருக்குது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள். சரிங்களா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பார்ப்போம்னா பதினெண் மேற்கணக்கு நூல்கள் பார்ப்போம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரியே அந்த இதெல்லாம் கேட்டிருக்காங்களா? ஸோ இது வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இங்கே என்ன ஃபுல் பண்ணுவீங்கன்னு கேட்கலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர்னு வருமா? என்பிலதனை வெயில் போல காயுமே, அன்பிலதனை. ஸோ இங்கே என்ன வரும்?
ஏழாவது திருக்குறளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஸோ இங்கே என்ன வரும்னா அறம் வரும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு கண்டிப்பாக வந்து மாற்றி கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ திருக்குறளில் அந்த ஃபஸ்ட்டு அதிகாரம் கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு அதிகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் வீக் ஸ்கெடியூல்ன்றனால தான் சிலபஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த ஸ்கெடியூல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து தொடர்ந்து என் கூடயே வந்து நான் நடத்த நடத்த என் கூடயே படித்து முடிச்சிருங்க. சரிங்களா? கேப் விட்றாதீங்க. கேப் விட்றா கேப் விட்டிங்கன்னா மொத்தமாக சேர்ந்து போயிடும். அப்போ நம்மளால் படிக்க முடியாது. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருக்குறள் சம்மந்தமான ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் தரேன். ஏன்னா அது வந்து நான் எடுத்து கொடுக்க மறந்துட்டேன். ஸோ பத்து குறள்ன்றனால அந்த பத்து குறளை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அந்த திருக்குறளை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். திருக்குறளை இதுக்கு முன்னாடி வந்து திருக்குறள்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்டாங்க, சரிங்களா? திருக்குறளை பற்றி திருவள்ளுவரை பற்றி என்ன கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அந்த பேசிக் கொஸ்டின்ஸ் எல்லாமே, அதாவது திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு பேர்கள் இருக்குது, நிறைய பட்டப்பேர்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வந்து கொடுத்தா தான் உங்களுக்கு ஒன்றா தொகுத்து கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? அதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பாயிண்ட்ஸ் வரும். நான் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நாலடியார் பழமொழி நானூறு முடிச்சிட்டோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா இன்னும் ஒரு ரெண்டு டாபிக் தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே குட்டி குட்டி டாப்பிக்காக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரே வீடியோவில் பார்த்துட்றேன், ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.